மாநில அரசு அறுபது சதவீதமும் மத்திய அரசு நாற்பது சதவீதமும் இருக்கு பெரும்பாலான திட்டங்கள் நிறைய திட்டங்கள் ஐம்பது ஐம்பது சதவீதம் இருக்கு மத்திய அரசு ஐம்பது மாநில அரசு நிறைய திட்டங்கள் மத்திய அரசு மட்டுமே நூறு சதவீதம் இருக்கு இப்ப ஒரு பக்கம் இவர் வந்து எல்லாரும் இணைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்ற முதலமைச்சர் ஏன் மத்திய அரசனுடைய நூறு சதவீதம் மத்திய அரசு ஃபண்ட் பண்ற திட்டத்தை சொல்ல மாட்டார் நேஷனல் ஹைவே மத்திய அரசு நூறு சதவீதம் பண்ட் பண்றாங்க போர்ட்டு மத்திய அரசு நூறு சதவீதம் கொடுக்குறாங்க ஏன் அதை பேசாம ஒரு நான்கைந்து திட்டத்தை மட்டும் எடுத்து இது மத்திய அரசு கொஞ்சம் கொடுக்குறாங்க நாங்கள் நிறைய கொடுக்குறோம் ஏன் அரசியல் பண்ண முதலமைச்சர் விரும்புகின்றார்கள் அப்படின்னு தான் நாங்கள் திரும்ப கேட்டோம் அதனால முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவங்க மத்திய அரசனுடைய திட்டத்தை முழுமையாக அனுமதிக்கணும் அது எல்லா மக்களுக்கும் போய் சேர்வதற்கான முயற்சி எடுக்க வேண்டுமோ தவிர நிதி பங்கீட்டை வச்சு அரசியல் செய்யக்கூடாது என்பது தொடர்ச்சியாக நாங்கள் பேசக்கூடிய ஒரு வாதம்

நீங்க எதிர்பார்த்தாலும் கூட மக்கள் இன்னைக்கு எதிர்பார்ப்பது புதுசா என்ன பண்ண போறீங்க அதை நோக்கி தான் போக வேண்டுமோ தரோ திருமாவளவன் மக்களை குழப்புகின்ற இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் நான்கு வருஷம் நாங்க பதினோரு ஆண்டுகள் முடிச்சு ரிப்போர்ட் கார்டு நேற்று வானதி சீனிவாசன் அவர்கள் ஈரோட்ல ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாங்க கோயம்புத்தூர்ல ஒரு வாரத்துக்கு முன்பு நான் ரிப்போர்ட் கார்டு மத்திய அரசு சார்பா பாருங்க இதெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம் அதே நேரத்தில் நம்முடைய தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்து சொன்னோம்

அதனால இன்னொரு பிரஸ் மீட்ல நம்ம நிறைய கேள்விகள் பேசுவாங்க நிலைப்பாடு முற்றிலும் மாறுபட்ட விலை நிலைப்பாடுங்கண்ணா ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்ம கொள்கை உங்களுக்கு தெரியும் டிவி கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை தெரியும் தேர்தல் வர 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 எல்லா கட்சிகளும் இன்னும் தங்களுடைய கொள்கையை தெளிவுபடுத்தத்தான் போறாங்க ஆனால் என்னை பொறுத்தவரை முதல்ல இருந்து நான் சொல்வதுங்கன்னா ஒரு கூட்டணியும் பொருந்தக்கூடிய கூட்டணி பொருந்தா கூட்டணி இரண்டையும் நம்ம பார்க்கணும் கொள்கை எதிரி யாருன்னு டிவி கேவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து மேல பிஜேபி எதிரி கீழே டிஎம்கே எதிரின்னு சொல்லி அவங்க அரசியல் பண்றாங்க இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் நம்ம வச்சிருவோம் எந்த கூட்டணியும் முழுமையடையாமல் இருக்கு இன்னும் முழுமையடையாமல் இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பேசிட்டு இருக்காங்க தேமுதிக ஜனவரியில சொல்கிறோங்கிறாங்க அதே நேரத்துல திமுக கூட்டணி நிலையா இருக்கா அங்கேயும் நிலையா இல்ல திருமாவளவன் சொல்றாங்க நேற்று பேச வேண்டிய இடத்துல மீசையை முறுக்கி எப்போ பேசுவார் நாங்களும் காத்திருக்கிறோம் அதனால எந்த கூட்டணியுமே முழுமையாக முடிவடையாத நிலைமையில இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பதுதான் சரிங்க ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணுங்கண்ண கல் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு எங்களுக்கு இருக்கு அதே கல்ல உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சியில தலைவர்கள் எல்லாம் வந்து நாமளும் குடிச்சு அந்த கல் போராட்டத்தை ஆரம்பிச்சு வச்சோம் இன்னைக்கு ஒரு தடையை உடைத்து ஒரு போராட்டம் செய்வது எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்க தடையை நீக்கிறோம் நாங்கள் சொல்றோம் ஏன்னா நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக அரசு இயந்திரத்துல வந்து உட்காரும் பொழுது அவங்க கையெழுத்து போட்டு டெசிஷன் எடுக்கணும் நாளைக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க எல்லாம் ஒரு காலத்துல வர போறாங்க அப்படி இருக்கும் பொழுது இல்லை நாங்க காவல்துறையை தாண்டி மரத்து மேலே ஏறி நாங்க கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும் அப்படிங்கறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை ஒரு விவசாய பெருமக்கள் செய்யறது முழு உரிமை இருக்கு மரம் தலைவர்களாக நாம் அதை செய்யும் பொழுது மக்கள் ஆட்சி அதிகாரம் எப்படி பயன்படுத்த போறீங்க சில இடத்துல காமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆனால் நாம் முழு ஆதரவு கொடுக்கிறோம் அதுக்கு ஜி கே நாகராஜனோ நீங்களோ போய் ஒரு மரத்து மேல ஏறி பானை உடைச்சு காவல்துறையிட்ட சண்டை போட்டு நீங்க ரோட்ல கல்ல குடிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்ய போவது இல்லை சட்டப்படி தடையை தகர்த்து விட்டு களத்துக்கு வர்றோம் ஏன்னா அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான அழகு அதே நேரத்தில் அது சீமான ஸ்டைல் நான் சொல்றதுனால சீமான அவர்கள் நான் கிரிட்டிசைஸ் பண்றேன்னு கிடையாது அது அவரு ஸ்டைல் முதல்ல இருந்து அவருடைய அரசியல் அந்த ஸ்டைலில் பண்ணணும்னு விரும்புறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொறுப்பான கட்சி மத்திய ஆட்சியில் இருக்கும் நாங்கள் ஒன்றொன்றும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பண்ணணும் அப்படின்னாங்கன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு அழகு இல்லை அதனால் எங்களுடைய ஆதரவு கல் இறக்கும் போராட்டத்திற்கு இருக்கு விவசாயிகளுக்கு எங்களுடைய ஆதரவு கல்லை கல்லின் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு இருக்கு அதை சட்டப்படி நீக்கிவிட்டு நாங்க களத்துக்கு வர்றோம் ஆனா நீங்க மரத்தை மேலேறி பானையை கட்டி இறக்கி கொண்டு வந்து குடிப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு விவசாயிகள் இறக்கி கொண்டு வரும் பொழுது குடிக்கிறோம் கேஸ் எங்க மேல போட்டு காட்சிப்படி நாங்க அதை செய்யும் பொழுது வேறு தரப்பட்ட மக்களும் நாளைக்கு உங்க கையில நாங்க சட்டம் ஒழுங்கு கொடுக்கும் பொழுது அதை சரியா பயன்படுத்துவீங்களா அப்படிங்கிற டவுட் அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கறக்காகத்தான் இந்த விஷயத்தை பொறுத்தவரை எனக்கு சின்ன ஒரு மாற்று கருத்து இருக்கு அதே நேரத்துல சீமான் அவர்கள் மீது பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய மனிதன் தான் சிபில் ஆனா சிபில் ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் அது விவசாயிகளுக்கு எல்லாம் எந்த காலத்திலயும் அது பொருந்தாதுங்க நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அதெல்லாம் மாச சம்பளம் வாங்குறவங்க மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுறவங்க அவங்க சரியா கட்டுறாங்களாங்கிறக்காக தான் சிபில் ஸ்கோரே வந்துச்சு அது விவசாயிகள் போகிற மாத சம்பளமே வாங்காதவங்க வருஷத்துக்கு ஒரு அறுவடை பண்ணி ஒரு நேரத்தில் பணம் வரும் ஒரு நேரத்தில் பணம் வராது ஆட்டுக்குட்டி ஒரே நேரத்தில் விற்க மாட்டாங்க பக்கத்து தோட்டத்தில் கடன் வாங்கி மகசூல் வந்த பிறகு கடனை கட்டுறவங்க அவங்களுக்கு எந்த காலத்துலேயும் சிபில் ஸ்கோர் பொருந்தாது அது மாநில அரசும் உணர்ந்து அது வேண்டாம் திரும்ப அது பேக் அடிச்சுட்டாங்க அதனால் சிபில் ஸ்கோர் விவசாயிகளுக்கு யாராச்சும் கொண்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா அது ஒரு மோசமான ஒரு வாதம் அது நிச்சயமா நடைமுறையில் சாத்தியம் வாதம் நாங்கள் நாங்கள் சொல்றோம் சொல்றோம் இன்னைக்கு மக்கள் தொகை அடிப்படையில எம்பிக்களுடைய எண்ணிக்கை நிர்ணயம் செய்ய போவது கிடையாது அப்படின்னு நான் சொன்னீங்கன்னா உள்துறை அமைச்சர் சொன்னது சொல்றேன் அதனால ஒருத்தருக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு கணக்கு கிடையாது அதனால் இந்த முறை நடக்க போவது நாடா இருக்கக்கூடிய புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்த பிறகு அதை வைத்து எம்பிக்களை தீர்மானிக்க போவது கிடையாது அதனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கற்பனை திறனை பலப்படுத்திக் கொள்வதற்காக தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றார் ஒரு அணிதாங்கன்னா நேற்று அன்புமணி என்ன பேசினாங்க சென்னையில் நான் பார்த்தேன் அன்புமணி அவர்களை பொறுத்தவரை அவருடைய தந்தையாரின் மீது எப்பொழுதும் மதிப்பு மரியாதையை வச்சிருக்கிறாங்க இது ஒரு சின்ன ஒரு இடர்பாடாக தான் நான் பார்க்கறேன் ஒரு பெரிய இஷ்யூ கிடையாதுங்கன்னா ஒரு குடும்பத்தில் இயற்கையா வர்றதுதான் அவர் கட்டி காத்தவர் சமூக போராட்டத்தில் ஈடுபட்டவங்க அவருக்கு ஒரு விஷன் இளையவர் இவருக்கு ஒரு விஷன் அதனால் இதெல்லாம் மிக வேகமாக இதெல்லாம் தீர்ந்து ஒற்றுமையாக பலமான பாமக களத்திலே வளம் வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதெல்லாம் கிடையாதுங்கண்ணா ராமதாஸ் ஐயாவின் மீது மருத்துவர் ஐயாவின் மீது டாக்டர் மீது மரியாதையை பிரதமர் வச்சிருக்காங்க சேலம் மாநாட்டுல பிரதமர் அவர்கள் கட்டிப்பிடிச்சு சொன்னாங்க சிறந்த சமூக போராளி பிரதமர் அவர்கள் மருத்துவர் ஐயாட்ட சொல்லும் போது அதைத்தான் அன்புமணி அண்ணாவுங்க நேற்று ஸ்டேஜ்ல சொன்னாங்க பிரதமர் அவர்கள் அவ்வளவு பெரிய மரியாதை ஐயாவின் மீது வைத்திருக்கும் போது ஐயாவும் அந்த மரியாதை வச்சிருக்கிறாங்க அதனால இதெல்லாம் கட்டுக்கதைகள் நான் பாஜக கூட்டணி இதனால பிரச்சனை என்பது

பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்தியாவில் எந்த பிராந்திய கட்சிகளும் துண்டாட வேண்டும் என்கின்ற எண்ணம் கட்சிக்கு இல்ல நிதிஷ்குமார் அவர்களை விட அதிகமாக நாம சீட்டுகளை பெற்ற பிறகு கூட நிதிஷ்குமார் அவர்களை முதலமைச்சராக ஆக்கி உட்கார வச்சிருக்கோம் அதே போல மகாராஷ்டிராக்கு நான் வர்றேங்க மகாராஷ்டிரால தனி மெஜாரிட்டி வந்த பிறகு கூட கூட்டையில் இருக்கக்கூடியவங்க துணை முதலமைச்சர்களாக இருக்கிறாங்க பாருங்கண்ணா இவங்க எல்லாம் கூட்டணியில் அங்கமே கொடுக்கல திமுக திமுகவை பொறுத்தவரை அவங்க மைனாரிட்டியாக இருக்கும் பொழுது கூட கூட்டணியில் காங்கிரஸ் இல்லை அதனால இத பத்தி எல்லாம் பேசுவதற்கு திமுக அருகதை இல்லை நம்ம தனி மெஜாரிட்டியில மகாராஷ்டிரால வந்தும் துணை முதலமைச்சர்கள் கூட்டணியில் இருக்கிறாங்கன்னா அதே போல பீகார்ல அதிகப்படியான சீட்டுகள் வந்தும் முதலமைச்சராக நாம இல்ல அதனால திமுக தயவு செய்து கூட்டணி பாடத்தை நமக்கு எடுக்க வேண்டாம் அது அன்பு அண்ணன் வீரமணி அவர்களுக்கு சொல்லிக்கிறேன் அவருடைய அரசியல் வேறு எங்க அரசியல் வேறு வயதுக்கு மரியாதை கொடுக்கணும் அதனால பிதற்றிக் கொண்டிருக்கின்ற ரகுபதி அவர்களை புரிஞ்சுக்கணுங்க தமிழ்நாட்டில் இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு இருக்கு அந்த அமைப்பு எப்பொழுதுமே தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஐயா ராமகோபாலன் அவர்கள் காலத்திலிருந்து மிக மிக ஆக்ரோஷமாக இந்து மக்களுக்கு பேசக்கூடிய ஒரு அமைப்பு அதே நேரத்தில் சிறுபான்மைய மக்கள் எங்கேயுமே போய் அவங்க எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தல இந்து மக்களுக்காக நிற்கிறாங்க இன்னைக்கு அந்த அமைப்பு எல்லோரோடு இணைந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் முருகர் மாநாடு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க பவன் கல்யாண் அவர்கள் தலைமை விருந்தினராக அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க அமைதியான வழியில மக்களை வர சொல்றாங்க மிக முக்கியமாக உயர் அனுமதி வாங்கி இதை நடக்குது காவல்துறை அனுமதி மறத்த பிறகு உயர் அனுமதி வாங்கி இதை பண்றாங்க அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு இதனால் பிரச்சனை வருதுங்கன்னா முருகர் பெயரை எடுத்தவுடன் எதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர்கள் பதற்றப்பட வேண்டும் எதற்காக ரகுபதி அவர்கள் கையில சட்டம் கையில வச்சிருக்கார் நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகு ரகுபதி அவர்கள் இது போன்று பேசினால் நீதிமன்ற அவமதிக்கிறான் தானே அர்த்தம் கையில சட்டத்துறையை வைத்துக் கொண்டு நீதிமன்ற அனுமதி வழங்கிய பிறகு ஏன்னா காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை என்ன சொன்னாங்க முருகர் மாநாடு நடந்தால் சட்டம் ஒழுங்கு ஏற்படும் நீதிமன்றம் அதற்கு ஒத்துக்கல பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அதன் பிறகும் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன் சட்டத்துறை அமைச்சரே இந்த மாதிரி பேசுறாங்கன்னா சட்டம் தமிழ்நாட்டில் நிலையா இருக்குன்னு எப்படி நம்ம நம்புறதுங்கண்ணா நன்றி அண்ணா அது வந்து களைங்க களைங்க 2020 2020 க்கு சுத்தமால மாட்டறதே உயர் பதில் சொல்றீங்கன்னா அந்த ஃபைல் போச்சா எங்க இருக்கு காரணம் இதுதானா காரணம் வேற ஃபாலோ பண்ணிருக்காங்களா இது எல்லாம் ஆளுநர் மாளிகை தெளிவுபடுத்த முதலமைச்சர் குற்றச்சாட்டு வைத்த பிறகு ஆளுநருடைய மாளிகை அதிகாரிகள் நிச்சயமாக இதை தெளிவுபடுத்துவார் நம்புகின்றேன் தெரியாது பொறுத்தவரை சைப்ரஸ் நாட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய முதல் இந்திய பிரதமராக பிரதமருடைய வருகை அமைந்திருக்கிறது சைப்ரஸ் நாட்டினுடைய பிரதமரே முதல் முறையாக விமான நிலையத்துக்கு வந்து வாசலுக்கு வந்து பிரதமரை பயணம் என்பது மீட்டிங் போறாங்க நடக்கக்கூடிய இந்தியா இல்லை என்றாலும் கூட சிறப்பு அழைப்பாளராக இந்தியாவை கூப்பிட்டு இருக்காங்க கனடாவினுடைய பிரதமர் கூப்பிட்டு இந்த ஜி செவன் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மீட்டிங்கா நான் பாக்குறேங்கன்னா ஒரு பக்கம் ஈரான் ஈரால் ஈரா இஸ்ரேல் போர் சூழல் போய் கொண்டிருக்கிறது ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் நம்ம பார்க்குறோம் லாஸ் ஏஞ்சலஸ் எல்லாம் அதனால இன்னைக்கு பிரதமருடைய நம்முடைய வாதம் ஜி செவன் அமைப்பில் மிக முக்கியமா இருக்கும் ஏன்னா நேற்று இந்த எஸ் அமைப்பு இருக்கு பாகிஸ்தான் அதுல இருக்கிறாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து அதை வேற மாதிரி மாத்த பார்க்குறாங்க இஸ்லாம் வெர்சஸ் ஜூ அப்படிங்கிற மாதிரி மாத்த பார்க்குறாங்க ஆனா பிரதமரை பொறுத்தவரை இரண்டு நாடுகளும் அமைதியா இருங்க பேச்சுவார்த்தை மூலமா போங்கன்னு அந்த எஸ்சிஓ கையெழுத்துல நம்ம கையெழுத்து போடல ஏன்னா பாகிஸ்தான் உள்ளே இருந்து அது இஸ்லாம் வெர்சஸ் ஜூவின்னு மாத்துறாங்க ஆனால் நிச்சயமாக நம்முடைய பிரதமருடைய வாதம் ஜி மாநாட்டில் கனடாவில் முக்கியத்துவம் வாய்ந்த வாதமாக உலக தலைவர்களுக்கு இருக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கு ஆனா எந்த குழப்பம் இல்லைங்கண்ணா தெளிவா புரிஞ்சுக்கா நான் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றேன் தனிப்பட்ட கருத்து அதே நேரத்தில் கட்சியினுடைய தொண்டன் அமித்ஷா அவங்க சொல்றாங்க இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க நேத்தொன்னு சொல்றாங்க கூட்டணி ஆட்சியில தான் நாங்க பி எம் கே இடம்பெறுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க அன்புமணி ராமதாஸ் அவங்க சொல்றாங்க தேமுதிக அவங்களும் அந்த கருத்தை வெளியே வைக்கிறாங்க அதனால இன்னைக்கு இது பேச வேண்டிய சப்ஜெக்ட் இல்லைங்கண்ணா எல்லா கட்சிகளும் வளர்ந்துருக்கிறாங்க எல்லா கட்சிகளும் உழைச்சிருக்கிறாங்க எல்லா கட்சிகளும் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றாங்க அதனால யாரு பேசுவதும் தவறு கிடையாது அதனால எல்லாமே பொறுத்திருங்க கரெக்டான நேரத்தில் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசட்டும் அதுவரை பொறுமையாக இருக்கும் அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்க என்ன எலெக்ஷன் சூடு வரல யாரும் அறிவிக்கல அதெல்லாம் சரியான நேரத்துல வரும்பொழுது நம்முடைய தலைவர்கள் அதை அறிவிக்கட்டும் அதை வரை காத்திருப்போம் பத்திரிகை நண்பர்கள் உங்களுடைய நேரத்தை கொடுத்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்